அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 30/11/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை. குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனை அப்படின்னு நீங்கள் இவ்வளவு நாள் ஏதாவது நினச்சிட்ருக்கீங்க. அதே போல் உங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்குது, அதிலிருந்து என்னால் விடுபட முடியல. அதே போல் நான் திருமண வாழ்க்கையில் நான் நிறைய விஷயம் வரன் பார்த்துட்ருக்கேன், எனக்கு அமையவே இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கேன், நான் ஒரு நல்ல வீடு கட்டி அதில் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சேன், அதெல்லாம் என்னால் இப்போ நான் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கான நல்லதொரு ஜோதிட பலன்கள் சொல்லுவாங்க. அதன் மூலமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் அனைத்தும் நன்மையே. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களுடைய முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியில் பெயரும் புகழும் பெறுவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய சேமிப்பை உயர்த்துவீர்கள். உங்கள் தரத்தை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய இலக்கை நோக்கி முயற்சி செலுத்துவீர்கள். இதன் மூலமாக திருப்தியான பலன் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சக பணியாளரிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இது நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். திருப்திகரமான நிலை பெறுவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்படக்கூடிய பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கப்பட வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலமாக நற்பலன் பெறலாம். பணியை பொறுத்தவரை மனதிடமும் நம்பிக்கையும் இன்று தேவைப்படுகிறது. இதன் மூலமாக தடைகளை சமாளித்து பணிகளை ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதாக உணர இயலாது. தொண்டை எரிச்சல் ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய உத்வேகம் காரணமாக நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களுடைய நலத்திற்காக இன்று பயனுள்ள முடிவுகளை விரைவாக எடுக்கும் வகையில் மனநிலை காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக உங்களுடைய செயல்களை சிறப்பாக செய்வீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் ஓடக்கூடிய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். வங்கி இருப்பை அதிகரிக்க காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆற்றல் சிறந்து காணப்படும். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய இலக்குகளை நேர்மறையான முயற்சி மூலமாக அடைவீர்கள். உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் நற்பெயர் எடுப்பீர்கள். உங்களது பணி செய்யக்கூடிய முறை காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். அவரை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவீர்கள். இன்று நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படலாம். வங்கி இருப்பை அதிகரிப்பீர்கள். உணர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனம் அனுசரணையான நிலையில் இருக்கும். இதனால் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வும் குறைந்த மகிழ்ச்சியும் காணப்படும். எனவே அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் நீங்கள் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய சிறந்த மனநிலை இன்று காணப்படாது. எனவே இன்று இருவரும் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களால் பணத்தை பயனுள்ள வகையில் செலவழிக்க இயலாது. பணவரவு கண்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை எரிச்சலால் பாதிக்கப்படுவீர்கள். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். சக பணியாளர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய காதலை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். என்றாலும் நல்லுறவு ஏற்பட குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்றைய நாளை பயனுள்ள முதலீடுகள் செய்ய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கண் எரிச்சலால் பாதிக்கப்பட நேரிடலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சம்பவங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எந்த ஒரு உணர்விற்கும் இடம் கொடுக்கக்கூடாது. அணுகுமுறையில் விவேகம் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் குறைந்த அனுகூலத்தோடு காணப்படலாம். சக பணியாளர்களுடன் பிரச்சனை காணப்படலாம். திட்டமிட்டு பணிகளை திறமையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள இயலாது. இன்று சிறிய சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இது நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகளும் காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிப்படையலாம். தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சொந்த முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். அதே சமயத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணிகளை விரும்பி ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருவரும் பயனுள்ள விஷயங்களை பேசுவீர்கள். இது உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி திட்டமிட உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். இதனால் உங்களுடைய கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். எனவே உங்கள் அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடக்காது. சக பணியாளரிடத்தில் அமைதியை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணை உங்களை புறக்கணிப்பதாக எண்ணுவீர்கள். அதனால் எரிச்சல் உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. மனதில் குழப்பம் காணப்படலாம். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் அதை பயனுள்ள வகையில் பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் தொண்டையில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. சிறிது பணம் செலவு செய்ய நேரிடலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளும் தாமதங்களும் நிறைந்து இருப்பதாக உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடக்க சக பணியாளருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சண்டையில் ஈடுபட வாய்ப்புள்ளது. இதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். இன்று வீட்டை புனரமைப்பதற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்வாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் உறுதி இருந்தால் வளர்ச்சி காண்பீர்கள். நம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு பெறுவீர்கள். உங்களிடம் ஆற்றல் பணியில் பிரதிபலிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இன்றைய நாள் இருக்கலாம். நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொதுவாக சிறப்பான நிதி நிலைமையாக காணப்படுகிறது. என்றாலும் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் இன்று காணப்படுவீர்கள். நேர்மறையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.